ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் பண்டிகை பற்றிய 10 வரிகள். கிறிஸ்மஸ் பண்டிகை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் ஒரு புனிதமான விழாவாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள மக்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். பலர் கிறிஸ்மஸ் மரத்தை விளக்குகள் மற்றும் பிற அலங்கார பொருட்களால் அலங்கரித்து வீட்டில் வைப்பார்கள். கிறிஸ்மஸ் நேரத்தில் அனைவரும் பரிசுகளை பரிமாறிக்கொள்வார்கள். சாண்டா கிளாஸ் குழந்தைகள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். அவர் பரிசுகளை கொண்டு வருவார் என்று நம்பப்படுகிறது. கிறிஸ்மஸ் நேரத்தில் சிறப்பு விருந்துகள் மற்றும் இனிப்புகள் தயாரிக்கப்படுகின்றன. இது கிறிஸ்தவர்களின் புனிதமான பண்டிகைகளில் ஒன்றாகும். வீடுகளும் தெருக்களும் விளக்குகள், நட்சத்திரங்கள் மற்றும் அலங்கார பொருட்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. இந்த பண்டிகை ஒற்றுமை, அன்பு மற்றும் நல்லெண்ணத்தை பகிர்ந்து கொள்வதை பற்றியது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.